வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். உத்தரப்பிரதேச மாநிலம் தானா கோட்வாலி பகுதியில் பஞ்சவாடி காலனியை சேர்ந்தவங்க தான் சோனாலி அப்படிங்கிற பொண்ணு. அதே வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியை சேர்ந்தவர் தான் சந்தீப். அவர் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. தர்ஷிகான்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது. இவங்க வந்து ஜான்சியில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மாமனார் மாமியார் எல்லாரும் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மண்டே அன்னைக்கு சோனாலியோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபோன் வருது. என்னென்னா, உங்கள் பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க, அப்படி உடனே வாங்க ஹாஸ்பிட்டலுக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் தான் ஆகுது. டூ தௌசண்ட் நைன்டீன் தான் கல்யாணம் ஆகுது. ஸோ ஆறு வருஷத்தில் பொண்ணு இறந்து போச்சு, தூ சூசைட் பண்ணிச்சுனோடனே அவங்க எல்லாம் அலறிடிச்சு சொந்தக்காரவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஓடி போய் அங்கே பார்த்து இவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, இது வந்து சூசைடே கிடையாது, என் பொண்ணு சூசைடே பண்ணல, இவங்க கொடுமைப்படுத்திருக்கிறாங்க, வரதட்சணை கொடுமைப்படுத்தி தான் கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி இது வந்து போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணணும், அரெஸ்ட் பண்ண வரைக்கும் என் பொண்ணோட உடம்பு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ரொம்ப இது பண்ணுறாரு. ஆனால் போலீஸை சமாதானம் பண்ணிவிட்டு நாங்கள் ஆக்ஷன்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, எதனால் வந்து இப்படி வந்து அவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்க, இது வந்து தற்கொலை இல்லைன்னு ஏன் சொல்கிறாருன்னு அவங்க அப்பா சொல்கிறார். சோனாலியோட அப்பா. எப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீன் வந்து கல்யாணம் ஆகுது. அப்போ வந்து கல்யாணத்தப்ப என்ன பண்ணுறாங்க, வரதட்சணையாக வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க அந்த பையன் வீட்டில், சந்தீப் வீட்டில். கேட்டோடனே இவங்க அப்பா வந்து கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு. வரதட்சணையாக கொடுத்துருக்காரு. அப்புறம் கல்யாணம் போட போகிறோம். அதுக்கப்புறமா அப்போ அதுக்கப்புறம் இவ்வளோ இவ்வளோ ரூபாய் கொடுத்ததுனால போல இருக்கு மறுபடியும் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு கார் வாங்கி கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. இவர் என்ன சொல்லிடுறாரு, என்னால் வந்து கார்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, இருபது லட்சம் கொடுத்ததே ஜாஸ்தி, இருபது லட்சம் தவிர பொருட்கள், கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் பொருட்கள் சீர்வரிசெல்லாம் கொடுப்பாங்களா, அது மாதிரி வேற எக்கச்சக்கமாக கொடுத்துக்கிறாரு. இதெல்லாம் வாங்கி ஆசைப்பட்டாங்க, நிறையா கொடுக்குறாருன்னு போல இருக்கு, கார் ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லு அப்படின்னு சொன்னால் கார் முடியாது, என்னால் அவ்வளோலாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ நான் சொன்னதுலேருந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த பொண்ணை. ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் பயங்கரமாக வந்து அடித்து வச்சு இப்படிலாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி சொல்லுது. இந்த சமயத்தில் வந்து குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்தோன்னே அது வந்து குழந்தை வந்து பையன் பிறக்கலையா, இது யார் மேலே தப்பு, பையன் பிறக்கல பொண்ணு தான் பிறந்தோன்னா அதுக்கு வேற டார்ச்சர் பண்ணி பொண்ணு பையன் பிறக்கல பொண்ணு தான் பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கும் டார்ச்சர் பண்ணுறாங்க. கேலி பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன பொண்ணுக்கு ஒன்றுமே பணம் என்ன கேட்டால் பில்லாம் பே பண்ணால் அவங்க பாட்டு ஹாஸ்பிட்டலில் அம்மாவும் விட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் இந்த பொண்ணோட அப்பா தான் வந்து ஃபீஸ்லாம் பில்லாம் பே பண்ணிட்டு பொண்ணை வந்து தன்னுடைய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணு சொல்லும்ல, இது மாதிரி வந்து டார்ச்சர்லாம் பண்ணுறாங்க, அடிக்கிறது உதைக்கிறது ரொம்ப மென்டல் ஃபிசிக்கல் எல்லாமே பண்ணுறதுனால பயங்கரமாக பேசி எல்லாம் பண்ணுறதுனால தாங்க முடியல அந்த பொண்ணு சொல்லுறதுனால அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு அவங்க மேலே கேஸ் போடுவோம் சொல்லி கேஸ் போட்டுருக்குறாரு. கேஸ் போட்டோன்னே இதுக்கப்புறம் வந்து இந்த பஞ்சாயத்து பேசுன்னு சில மனுஷங்க வருவாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் வந்து ஊர் மனுஷங்கலாம் வந்து இது மாரி வந்து பொண்ண வந்து குழந்தை வேற பொறந்திருக்கு, பொண் குழந்தை. அத வச்சுட்டு இது மாரி கேஸ் எல்லாம் போட்டு வந்தா அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்புறம்? த பொண் குழந்தைய வச்சுட்டு எப்படி தனியா வாழ முடியும்னு சொல்லி, சமாதானமா போலாம்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணலாம் சொல்லி ரெண்டு பக்கமும் உட்காந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி, அதுக்கப்புறம் ரீசென்ட்டா தான் கொண்டு போய் விட்டு ரெண்டு வருஷம் போல இங்க தான் இருந்திருக்கு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து கொண்டு போய் விட்டுருக்காங்க. விட்டுட்டு வந்ததுலேருந்து இப்ப திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு வந்து இறந்து போச்சுன்னு சொன்னா அவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பா வந்து கொடுமைப்படுத்தி தான் கொன்றுப்பாங்கன்னு சொல்லி கண்டிப்பா சொன்னோனே, அப்புறம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட நாலு வயசு குழந்தை தர்ஷிகாட்ட கேட்குறாங்க போலீஸ். என்ன நடந்ததும்மா? எப்படி உங்க அம்மா இறந்தாங்க தெரியுமா? அப்படின்னு கேட்கிறப்ப அந்த குழந்தை பாருங்க, நாலு வயசு குழந்தை, பச்சை குழந்தை. என்ன தெரியும் சொல்லுது. அவங்க அம்மா வந்து கொலை பண்ணாங்க கூட புரியாம என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, வீட்டில் வந்து அப்பா வந்து ரொம்ப அடிப்பார், எப்போதுமே அம்மா வந்து ரொம்ப அடிப்பார். நேற்று, அதாவது வந்து மண்டே அன்னைக்கு தானே இறந்து போயிருக்கு, நேற்று வந்து ரொம்ப அடித்தார், ரொம்ப அடித்து கம்பை வச்சு ரொம்ப அடித்தார், ரொம்ப அடித்து நான் வந்து சொன்னேன், அம்மாவை அடிச்சிங்கன்னா நான் உன் கையை உடச்சிடுவேன்னு அப்பாவை சொன்னேன். அப்போ என் வாயை பொத்திட்டாரு, பொத்திட்டு ரொம்ப அடித்தார், அடிச்சுட்டு அவங்கள அடித்து கழுத்தை நெரிச்சாரு, கழுத்தை நெரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொன்னுட்டாருன்னு சொல்ல தெரியல அந்த குழந்தை, கழுத்தை நெரிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து தூக்குல, தூக்குங்கிறத கயிறுன்னு சொல்லியிருக்கோம், தூக்குல வந்து தொங்க விட்டுட்டாரு அப்படியே அந்த குழந்தை சொல்லப்போ எல்லாரும் அப்படி ஷாக் ஆயிட்டாங்க. போலீஸ் வந்து எல்லாருமே ஒரு நாலு வயசு குழந்தை சொல்றதுனா எப்படி இருக்கும் எல்லாருக்கும், அவ்வளோ பயங்கரமா வந்து ஷாக் ஆயிட்டாங்க. விலாவரியா சொல்லிட்டு நான் ட்ரா பண்ணி கூட காட்டுறேன்னு சொல்லி ஒரு பேப்பர்ல வந்து பாவம் அந்த குழந்தை வந்து அந்த ஃபோட்டோ மாதிரி வரைஞ்சி அவங்க அப்பா வந்து அம்மாவை அடிக்கிற மாதிரி ஏதோ அது தெரிஞ்ச நாலு வயசு குழந்தை என்ன தெரியும், அது பிரகாரம் வந்து அது ஃபோட்டோவில் வந்து படம் வரைஞ்சி காட்டுறேன்னு சொல்லி ட்ரா பண்ணி காமிச்சிருக்கு. பார்த்தவங்களும் அவ்வளோ கண்ணு கலங்கி அப்படி போலீஸ்லேருந்து எல்லாருக்கும் கண்ணு கலங்கிட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை எப்படி வந்து சொல்லுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இதே மாதிரி வந்து எங்கள் அப்பா அடிச்சுட்டு ஓடி போயிட்டாரு, கொலை பண்ணனு கூட சொல்ல தெரியல அந்த குழந்தைக்கு, அடிச்சுட்டு ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கா காரியம்லாம் வந்து அந்த பொண்ணு தான், குழந்தை நாலு வயசு குழந்தை தான் பண்ணியிருக்குது, அதனால தான் இதெல்லாம் நான் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லியிருக்குது. சொன்னோன்னா அதுக்கப்புறம் எல்லாம் ரொம்ப ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, நாலு பேர் யாருன்னா அந்த பொண்ணோட ஹஸ்பண்டு, அப்புறம் அந்த ஹஸ்ப மாமியார், அப்புறம் வந்து அந்த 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 ஹஸ்பண்ட் இருக்கார்ல, ஹஸ்பண்டோட அண்ணன், அப்புறம் அவரோட சிஸ்டர், இவங்க நாலு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஓடி போயிட்டார். ஓடி போயிட்டு இப்போ தேடிட்டு இருக்காங்க, தேடி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி யோசிச்சு பாருங்க, இது வந்து இதுதான் நடந்ததுங்க. இதில் வந்து யார் மேலே தப்புன்னா, அந்த பையன் கல்யாணம் பண்ணான் பார்த்தீங்களா சந்தீப்னு, அவன் பேரில் மட்டும் நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாதுங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு சைல்டு மேரேஜ் நடந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வர வர கொஞ்சம் மேரேஜுக்கெலாம் வந்து இவ்வளோ பதினெட்டு வயசுன்னு வச்சாங்க. அது மாதிரிலாம் வச்சு கவர்மெண்ட்டில் ரூல்ஸ்லாம் கொண்டு வந்து இப்போல்லாம் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணாங்க. இப்போல்லாம் மாறி மாறி எல்லாம் வந்துருச்சு. இப்போ இப்போ எல்லாரும் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கேர்ள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிச்சு செட்டில் ஆகி தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மாறிட்டு எல்லாமே வந்து ரொம்ப சீக்கிரமே கல்யாணம் பண்ணுறது கிடையாது. நம்ம ஒரு நம்ம காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சம்பாரிச்சு நம்மளுக்குன்னு தனியாக வருமானம் வேணும், நம்ம காலில் நிற்கணும்னு சொல்லிட்டு அவன் முக்கால்வாசி பெண்கள்லாம் வேலைக்கு போய் படிச்சோ படித்தவங்களும் அப்படி எப்படிப்பட்டவங்களும் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க அப்பா பண்ணதான் பெரிய மிஸ்டேக். இந்த காலத்தில் இருபது லட்ச ரூபா வரதட்சணை கொடுத்து ஒருத்தன் டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த அளவு டிமாண்ட் பண்ணுறவங்க எப்படி பொண்ணை நல்லா வச்சுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ அந்த பொண்ணுக்கு இறந்தப்ப இருபத்தேழு வயசு. ஸோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தோரு வயசுலேயே போய் அவ்வளோ அவசரமாக பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணை படிக்க வச்சிருக்கலாம். படிக்க வச்சிருந்தா அந்த பொண்ணு வந்து தனியாக தன் காலில் நின்று ஒரு வேலை பார்த்துன்னா இந்த அளவு நடந்திருக்காது. எப்படின்னா அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணாமல் வெளில போகும் வரும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே இருக்கும், எல்லாட்டையும் பேச வர இவன் நடந்ததுன்னா தனியாக எப்போவுமே வந்திருக்கும். இப்போ அவங்க அப்பா வந்து டிமாண்ட் பண்ணி அவங்க அப்பாவை டிபெண்ட்டாக அவங்க அப்பாவை நம்பி தான் இருக்குது. ஸோ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரோ போகிறாங்க, சொந்தக்காரங்க அப்படி தான் கேட்டாகணும். தனிக்கால் தன்கால நின்னா இந்த அளவு அந்த பொண்ணும் பேசியிருக்கலாம், மாறி இருக்கும். அது ஒரு தப்பு. ஸோ இந்த அளவு வரதட்சணை கொடுத்து எதுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க? இவங்க கொடுத்து கல்யாணம் பண்ணினா தான் அவங்க திருப்பி கார் கொடு அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்க. ஒன்று, அது ஒரு தப்பு, அவங்க பேரண்ட்ஸ் மேலேயும் தப்பு. அடுத்ததா சரி அப்படிதான் வந்து அடிச்சு கொடுமைப்படுத்துறா எல்லாமே தெரிஞ்சு பஞ்சாயத்து பேசுறாங்கன்னா கொண்டு போய் பொண்ணை பையன் விடுவாங்க. இவ்வளோ தூரம் பண்ணவங்க எப்படி பொண்ணை வந்து நிம்மதியாக சந்தோஷமா வச்சுக்க முடியும்னு இவங்க நம்புனாங்கன்னு புரியல. இப்போ பஞ்சாயத்து பேசி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து நிற்பாங்களா? இல்லை அந்த பொண்ணுக்கு அப்பப்போ போய் என்ன நடக்குது ஏது நடக்குது போய் பார்த்தாங்களா? இல்லை. இந்த தான் காலங்காலமாக முன்னெல்லாம் நடக்கும். இப்போ நாலு பேர் ஊர் பெரியவங்கன்னு வருவாங்க, சொந்தக்காரவங்க வந்து பெரியவங்களாம் உட்காந்து பேசி சமாதானம் பண்ணி சேர்த்து வைக்கிறோம் நாங்கள். அது எப்படின்னா வேற ஏதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதோ சண்டை கிண்டை வந்தது போச்சுன்னா அது வேணா ஒரு சொல்லலாம். ஆனால் ஒரு வரதட்சணை கொடுன்னு சொல்லி குடும்பமே கொடுமைப்படுத்தி அவ்வளோ டார்ச்சர் பண்ணிக்கிறாங்கன்னு தெரியுது. குடும்பமே வந்து மேலே அடித்து எல்லாம் பண்ணியிருக்க சமயத்தில் அந்த பொண்ணு எப்படி நிம்மதியாக வாழும்னு சொல்லிட்டு நாலு பேர் சொன்னாங்கன்னு காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஒழுங்காக கேஸ் போட்டு வந்ததாச்சும் டைவர்ஸ் ஆச்சும் வாங்கியிருக்கலாம். இவங்க எல்லாம் சொல்லி மனசை மாற்றி பண்ணுறதுனால தான் காலங்காலமாக நடக்கிற மாதிரி அந்த பொண்ணோட கட்சியில் அந்த பொண்ணு இறந்தது தான் மிச்சம். இப்போ அந்த பஞ்சாயத்து பேசினவங்க வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இல்லை பஞ்சாயத்து தான் பேசினாங்களா? அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போயாச்சும் என்ன நடக்குது எது கேட்டாங்களா? இல்லை கண்டிச்சாங்களா? ஒன்றும் கிடையாது. சும்மா பேசி விட்டுட்டு வந்துட்டாங்க. இது வந்து இவங்க இவங்க பேரண்ட்ஸ் இந்த சோனாலியோட பேரண்ட்ஸ் மேலேயே மிஸ்டேக் இருக்குது. ஒரு நாலு வயசு குழந்தைய வச்சுட்டு இந்த பொண்ணு வந்து இப்போ அநியாயமாக செத்து போயிருக்கு பாருங்க. அது தன் காலில் நின்றுனாலும் மாறி இருக்கும். இல்லை இவங்க கேஸ் போட்டு அப்படியே பொண்ணை கொண்டாந்து இங்கேயே வச்சிருந்தாலும் அந்த பொண்ணு உயிரோட வச்சு இருந்திருக்கும், பேத்தியோட பொண்ணோட வந்து சந்தோஷமாச்சும் இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நாலு பேர் சொன்னாங்கன்னு சொல்லி வரதட்சணை கொடுத்து அடுத்து கூட சேர்த்து வச்சு இப்போ எல்லாம் போய் என்ன எதுவுமே மிச்சம் கிடையாது. ஸோ இனிமேலாச்சும் வந்து காலம் மாறிட்டு இருக்கப்ப இல்லை நார்த்தில் தான் அப்படி தான் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. இனிமேலாச்சும் கண்டிப்பாக மாறணுங்க. மாறி பசங்களை ஃபஸ்ட்டு பெண் குழந்தைங்க எல்லாருமே வந்து படிக்க வைக்கணும். இன்னொன்னு அவங்க வந்து பையன் பொறக்கல, பொண்ணு தான் பொறந்தாங்க, பேத்தி தான் பொறந்திருக்குன்னு சொல்லி வேணாம், பையன் பொறக்கலையேன்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுக்கும் என்ன காரணம்? பையன் பொறந்தா அடுத்து அந்த பொ- அந்த பையனுக்கு கல்யாணம் பண்றப்ப டிமாண்ட் பண்ணலாம் பார்த்தீங்களா? வரதட்சணை வாங்கலாம்னா அதுக்காக தான், வேற என்ன? ஸோ நார்த்தில் தான் அப்படியே நடக்குதா என்னன்னு தெரியல. இப்பயும் மாறாம இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனா வந்து கண்டிப்பா வந்து பெண் குழந்தைங்களை கண்டிப்பா படிக்க வச்சு அவங்க கால்ல நிக்க வச்சாலே ஒரு பாதி பேர்டன் குறைஞ்சிரும். அடுத்தாப்புல அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க பிரச்சனை வந்து அவங்களே ஃபேஸ் பண்ணிப்பாங்க. அதான் ஸோ பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, அ குடும்பமான போயிடும், பெரியவங்க என்ன நினைப்பாங்க, மத்தவங்க என்ன நினைப்பாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது இப்படின்னு நினைச்சு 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 பசங்களோட வாழ்க்கையை வந்து வீணடிச்சிடுறாங்க. இது மாதிரி வந்து உயிரே போற மாதிரி ஆயிடுது. இனிமேலாச்சும் இதெல்லாம் மாறி கண்டிப்பா வந்து மாறி வரணும். ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேங்க. கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த குழந்தை வந்து அந்த குழந்தை சொல்லுது, அவங்க அப்பா வந்து இப்ப பண்ணாருன்னு ஒரு குழந்தை சொல்றப்ப எப்படி பாருங்க, அந்த குழந்தைய கொன்னுட்டாருன்னு சொல்ல தெரியல, இப்படி அடிச்சாரு போனா அந்த கண்ணு முன்னாடி அந்த குழந்தை கண்ணு முன்னாடி அந்த பாவி அவ்வளோ பண்ணியிருக்கிறான். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன எப்படி அவன் தைரியமா பண்ணான்னு தெரியல. பண்ணிட்டு எப்படி தப்பிக்க முடியும்? இது வந்து தற்கொலை பண்ணிச்சுன்னு சொல்றாங்களே, போஸ்ட்மார்ட்டம் தெரியாதா அவங்களுக்கு? எப்படி இல்லை பணம் கொடுத்து போகலாம்னு நினைச்சானா என்னவோ தெரியல. ஆனா அந்த குழந்தை வந்து பேசுனது இப்போ ஃபுல்லாக மீடியா ஃபுல்லாக சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் டிவி கிவி எல்லாத்துலேயும் வந்ததுனால தப்பிக்க முடியாது. அது என்ன ஆகுது என்ன ஆகுதுன்னு தெரியல. இனிமேலாச்சும் இது மாதிரி கொடுமைகள்லாம் நடக்கக்கூடாதுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.